விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் ஊர்வலத்திற்கு அனுமதி கேட்டு தேனி மாவட்ட ஆட்சியரிடம் தேனி சிவசேனா கட்சியினர் விநாயகர் வேடத்தில் ஊர்வலமாக வந்து நூதன முறையில் கோரிக்கை வைத்தனர். தமிழகம் முழுவதும் அடுத்த மாதம் விநாயகர் சதுர்த்தி தினம் கொண்டாடப்படுகிறது. இதற்காக விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு அனுமதி கோரி தேனி மாவட்ட சிவசேனா கட்சியினர் நூதன முறையில் அனுமதி வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். தேனி மாவட்ட சிவசேனா கட்சியினர் சார்பில் அடுத்த மாதம் 180 இடங்களில் விநாயகர் வைத்து வழிபட உள்ளதாகவும், மேலும் விநாயகர் சதுர்த்தி தினத்தில் மூன்றாவது நாளில் 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளுடன் தேனி பொம்மையா கவுண்டன்பட்டியிலிருந்து அரண்மனை புதூர் வரை ஊர்வலமாக எடுத்து சென்று பெரியாற்றில் கரைக்கப்படுவதற்கு அனுமதி வேண்டி தேனி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். இதற்காக சுமார் 30க்கும் மேற்பட்ட சிவசேனா கட்சியினர் மற்றும் விநாயகர் வேடம் அணிந்த நபருடன் ஆட்சியர் அலுவலகத்தில் ஊர்வலமாக நடந்து வந்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை அளித்தனர். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு நூதன முறையில் அனுமதி வேண்டி கோரிக்கை வைத்த சம்பவம் அனைவராலும் கவனிக்கப்பட்டது.
ஃபோன் பண்ற போட்டோ போடுறது எப்ப வேணாலும் சென்ட் பண்ணிக்கலாம்.
எங்களுக்கு அங்கன போறதுக்கு மட்டும் அனுமதி. ஒரு நிமிஷம் நீங்க
கேட்டுச்சு.
கொஞ்சம்
அவங்க அன்னைக்கு அப்படித்தான் வந்தாங்க. ஆனா 3 பேர் தான் உள்ள போனாங்க.
நம்ம தான் போக போறோம், நம்ம தான் உள்ள போறோம்.
நான் பேசுறேன் சார். நான் பேசுறேன் சார்.
போங்கன்ற இவ்வளவு கூட்டமா அங்க ஆபீஸ்க்கு முன்னாடி போகாம அதுக்கு தான் நான் கேட்கிறேன்.
இல்லைங்க, நீங்க இல்ல இல்ல நாங்க அங்க போலங்க.
நானு நீங்க மனு கொடுங்க, நல்லா இது பண்ணுங்க.
நீங்க இல்லைங்க, நீங்க சின்ன ரெக்வஸ்ட் உங்ககிட்ட கேக்குறேன். உள்ள வந்து கூட்டிட்டு போல, போட்டிக்கெல்லாம் நிக்கிறோம், அவங்க நின்னுக்குருவாங்க. நாலே நாலு பேர், இவர் போக மாட்டாரு, நாங்க கொண்டு போய் கொடுத்துக்கிறோம். என்னங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க.
இல்ல இல்ல, நீங்க 4 பேர் இல்ல இல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணாது எல்லாம் யார்
இல்ல நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணா நீங்க சொல்லலாம்.
2 நிமிஷம் நின்றாங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃபோட்டோவுக்கு.
ஓரமா இருங்க.
ரைட்.
ஆ.
திரும்ப.